மொழியின் அழகுக்கு அழகு சேர்ப்பது கவிதை. கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் சுவையை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கின்றது?
தமிழில் கவிதைக்கா பஞ்சம்? தமிழே ஒரு கவிதை மொழிதான்.
இருப்பினும் ஒன்றை சொல்லுகிறேன். கவிதைக்கு இலக்கணமாய், கற்பனைக்கு எல்லையாய், சொற்களின் களஞ்சியமாய் கம்பன் வடித்த காப்பியம் கம்பராமாயணம். கவிதையில் பிறந்த இதிகாசம், இதன் புகழ் காலம் பேசும்.
அவ்வளவு சுவையா?
தினைமாவை விட சுவையானதும் அதன் தேமாவும் புளிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, இனத்தின் வாழ்வு முறையை வகுத்திட ஏதுமுண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணங்கள் கொண்டுள்ள மொழிகளுக்கு மத்தியில் அதில் பொருளை சேர்த்து சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் என பிரித்து நூற்பாட்களால் கோர்த்து மொழியோடு வாழ்க்கை இலக்கணத்தை சொன்ன நன்னூல் தமிழ் கூறும் நல்லுலகின் தொன்மையான நூல் தொல்காப்பியம்.
அக வாழ்க்கையை அழகாக்க, புற வாழ்க்கையில் புலமை பெற,
அகநானூறு,
புறநானூறு,
சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதி நூல்
ஔவையின் ஆத்தி சூடி நித்தம் நீ அதைப்படி.
ஆன்மீகத்திற்கு
திருப்புகழ், திருமந்திரம், திருவாசகம், பெரிய புராணம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
சமத்துவத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள், வள்ளலார் தந்த சன்மார்க்கம், வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞனின் எழுச்சி தமிழ்.
விண்ணில் பரவும் விண்மீன்கள் போல மண்ணில் பிறந்த மாந்தர் கூடி ஒன்றே குலம் என்பதை நாட யாதுமூரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் புறப்பாடல். இது எல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள்.
அரசினையும் கடவுளையும் பாடியது சரி. ஒரு குடிமகனை தலைவனாக கொண்டு காப்பியங்கள் உண்டோ?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று உண்மைகளைச் சொன்ன குடிமக்கள் காப்பியம் தமிழ் இலக்கியத்தின் பெருங்காப்பியம்.
இயல், இசை, நாடகம் என ஒரு சேர பெற்ற முத்தமிழ் காப்பியம் பாரதி கொடுத்த புகழாரம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்.
போதும் போதும், இம்மேடையே எனது போதி மரம். ஞானம் பிறந்து விட்டது, என் அடையாளம் தெரிந்து விட்டது. தமிழ் என் அடையாளம், நம் அடையாளம். தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம்.
பாறைகளில் வாழ்ந்த ஆதியினம் பேசியதும், பறையடித்து பரவசமாய் ஆடியதும், பண்பட்ட மொழியினிலே பண்பாட்டை விதைத்ததும், வருங்கோடி தலைமுறைகளுக்கு வாழ்வியல் கருத்துக்களை நெறிப்படுத்தியதும் தமிழ்.
மலைகளில் ஓவியமாகி, காற்றிலே ஒளியாகி, கடைசியில் மொழியாகி, என்றும் உணர்வாகி உயிராகிய நம் தமிழ் நாடியிலோடும் நற்றமிழ் என் நாதினம் சுமைக்கும் தேன் தமிழ்.